பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு வெல்லும் தமிழை சொல்லும் வெளிச்சம் நம்முடைய Erithanal வாயிலாக பல்வேறு கருத்துக்களை நம்முடைய தமிழ் மொழி, தமிழ் தேசிய பேரினம், தமிழ்நாடு என்கின்ற தமிழர்களின் தாயக தேசம், அருகில் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னதை போல நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் இருக்கக்கூடிய தமிழ் ஈழ திருநாடு அல்லது தனிநாட்டு கோரிக்கை பற்றியெல்லாம் நிறைய பேசி வருகிறோம். ஆனால் இன்றைக்கு ஒரு வேறுபாடான செய்திகளை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர இன்றைக்கு மூன்று முத்தான தமிழ் நூல்களை பற்றி தான். அதிலேயும் இந்த நூல்களை எழுதி அல்லது படைத்து தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு தந்திருக்கக்கூடியவர் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர், தலைவர், தமிழ் இன போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தான். முதலில் அருமையான புத்தகம் எங்கே தமிழ் என்கின்ற இந்த தலைப்பிலான புத்தகம் 2023ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையிலிருந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை நோக்கி நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு பயணத்தை மேற்கொண்டார்கள். ஒரு வார கால பயணம். இப்பொழுது ஐயா அவர்களுக்கு 87 அகவை ஆகிறது. 84 அகவை நம்முடைய நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி ஆற்றல் மறவன் செந்தமிழர் சீமான் அவர்கள் கூட சொன்னார்கள், இந்த அகவையிலே ஒரு ஐயா தமிழை தேடி என்கின்ற அந்த முழக்கத்தின் கீழே அல்லது அந்த வினாக்களின் கீழே ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்றால் நாம் அனைவரும் சிந்திக்க வேண்டும் என்று சீமான் சொன்னார். சரிதான், அழகாக சொன்னார். நல்லது சொன்னால் வரவேற்போம், அல்லது சொன்னால் எதிர்ப்போம், மறுப்போம், திறனாய்வு செய்வோம். அது நம்முடைய இயல்பு. அந்த நேரத்திலே செந்தமிழர் சீமான் அழகாக சொன்னார், சங்க வைத்து தமிழ் வளர்த்த மதுரையை நோக்கி எங்கே தமிழ் என்கின்ற வினாவோடு நான் பயணம் மேற்கொள்கிறேன். எங்கே எதிலே தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழங்கிய தமிழுக்காக 400க்கும் மேற்பட்ட மானத்தமிழ் மறவர்கள் மாண்டு மடிந்த இந்த நாட்டிலே எங்கே தமிழ் காட்டுங்கள், 5 கோடி ரூபாய் தருகிறேன், என்கிட்ட பணம் இல்லை, என் தலையை அடகு வைத்தாவது தருகிறேன்னு இதை விட வேற எவரும் சொல்லவே முடியாது. 84 அகவை முதிர்ந்த ஒரு பண்பட்ட பக்குவப்பட்ட ஒரு பெருங்கொண்ட சமூகத்தின் தலைவராக ஒட்டுமொத்த தமிழ் தேசிய பேரினத்தின் வழிகாட்டியாக நீண்ட அரசியல் பட்டறிவு அனுபவம் உள்ள தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் எங்கே தமிழ் காட்டுங்கள், என் தலையை அடகு வைத்தாவது 5 கோடி ரூபாய் தருகிறேன் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த பயணத்தின் போது நான் கூட 2014 நம்முடைய மதிப்பிற்குரிய சின்னையா அன்புமணி அவர்களால் கட்சியிலிருந்து ஓரங்கட்ட பிறகு ஐயாவை தைலாபுரம் தோட்டத்தில் போய் பார்க்கவில்லை. ஆனால் தமிழை தேடி ஐயா மதுரை நோக்கி போகும்போது திருச்சியில போய் ஐயாவை சந்தித்தேன். மதுரை வரைக்கும் ஐயா கூட அந்த பயணத்தில் அவருக்கே தெரியாமல் பயணித்து மதுரை நிறைவு நிகழ்விலே பங்கெடுத்தேன். அப்பொழுதுதான் ஐயா என்னை வாரி அரவணைத்துக் கொண்டார். பிறகு 10 நாட்கள் கழித்து தைலாபுரம் தோட்டத்துக்கு போனேன். என்ன வேறு அரசு நீண்ட நாட்களாக உங்களை காண முடியவில்லையே என்று சொன்னார். அதற்கான காரணத்தை ஐயாட்ட விளக்க முடியாது. ஐயா, இந்த அகவையிலே நீங்க தலைநகர் சென்னையிலிருந்து தமிழ் வளர்த்த சங்கம் வைத்த தமிழ் வளர்த்த மதுரையை நோக்கி நீங்க போனீங்க, தமிழை தேடி போனீங்க. எங்க ஐயாவை தேடி நான் தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்துட்டேன். தமிழை தேடி நீங்கள் போனுங்கள், ஐயாவை தேடி நான் தைலாபுரம் தோட்டம் வந்துட்டேன், வாங்க வாங்க உட்காருங்க. அந்த பயணத்தின் போது அருமையான புத்தகம் எங்கே தமிழ், தமிழ் ஆட்சி மொழி, பயிற்று மொழி, நீதிமொழி, நிர்வாக மொழி, இசைமொழி, இறைவனை வழிபடுகிற மொழி, மழலையர் பள்ளி முதல் உயராய்வு பட்டப்படிப்பு வரை பல்கலைக்கழகம் வரை தமிழே கல்வி மொழி, தமிழ் வழி கல்வி என்றெல்லாம் நெடுக ஐயா பேசியிருக்கிறார். 2004 காலகட்டத்திலே விடுதலை சிறுத்தைகள் தலைவர் அன்பு தம்பி ஆற்றல் மறவன் தொல் திருமாவளவன் தலைமையிலே தமிழ் பாதுகாப்பு இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்டார். தன் கட்சியை இணைத்துக் கொண்டு போராடி கைதெல்லாம் இருக்கிறார். ஆனாலும் கூட வன்னியர்களுக்கான கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உரிய இடப்பங்கீடு கிடைக்க வேண்டும், சமூக நீதி இந்த நாட்டிலே நிலை பெற வேண்டும் என்று தொடர்ந்து போராடினால் கூட ஐயா அவர்களே சொல்லுவார், மருத்துவராக வேண்டும் என்பதனுடைய ஆசை இல்லை, இலக்கல்ல, நல்ல தமிழாசிரியராக போக வேண்டும் என்றுதான் நான் சிறுபிள்ளையிலிருந்து சிந்தித்து படித்து வளர்ந்து வந்தேன் என்றெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறேன். அந்த தமிழ் உணர்வு, தாய் வளர்த்து நாம் வளர்ந்தோம், தமிழ் வளர்த்து நாம் வாழ்வோம் என்று தமிழ் வளர்ச்சி நோக்கி நான் தொடக்கத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியிலே 2007, 2008, 2009 காலகட்டத்திலே தீவிரமாக பணியாற்றும் போது என்னிடத்தில் ஐயா ஒரு பணியை கொடுத்தார். தமிழ் ஆட்சி மொழி, பயிற்று மொழி, தமிழ் வளர்ச்சி குறித்து ஒரு ஆய்வு அறிக்கை நாம் அணியப்படுத்தி மாண்புமிகு தமிழ்நாட்டின் அப்போதைய முதலமைச்சர் மறைந்த ஐயா கலைஞரிடம், முதலமைச்சரிடம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு வேலை திட்டத்தை கொடுத்தார். நூற்றுக்கணக்கான தமிழ் அறிஞர்களை சென்னை கலைவாணர் அரங்கத்திலே கூட்டி காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை அவர்களிடத்திலே தமிழ்நாட்டு அறிஞர்கள் மட்டுமல்ல, ஈழத்தமிழறிஞர் கவிஞர் காசி ஆனந்தன் வந்திருந்தார், மறவன் புலவு சச்சிதானந்தன் வந்திருந்தார், மலேசியாவிலிருந்து, சிங்கப்பூர்லேருந்து, ஐரோப்பியாவிலிருந்து பல தமிழ் அறிஞர்கள் வந்திருந்தார்கள். வந்திருந்து அவர்கள் கருத்தை எல்லாம் கேட்டு பதிவு செய்து அறிக்கையாக அணியப்படுத்தி சென்னை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் மதிப்புக்குரிய ஐயா பொற்கோ அவர்களிடம் திருத்தம் பெற்று, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் ஐயா காப்பா அரவாணனுடைய பார்வைக்கு வைத்து, இதெல்லாம் சடங்கு, செய்ய வேண்டிய வேலையே அது எந்த வேலையாக இருந்தாலும் முறையாக மிகச் சரியாக நடைபெற வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருப்பார் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா. ஒரு துளி அளவு கூட அதில் பிசகு ஏற்பட்டு விடக்கூடாது என்று எந்த பணியை எவரிடம் கொடுத்தாலும், எவ்வளவு பெரிய பணி சுமை இருந்தாலும், உள்ளத்திலே நெருடல்கள் இருந்தாலும், பல்வேறு நெருக்கடிகள் சூழல்கள் இருந்தாலும், கொடுத்த பணி சிறப்பாக செம்மையாக நடைபெறுகிறதா என்பதை கண்காணிக்கிறதுல தமிழின போராளி மருத்துவர் ஐயாவை மிஞ்சுவதற்கு ஆளே கிடையாது. அப்படி கிட்டத்தட்ட 6 மாதங்களாக என்னை கண்காணித்து அருமையான ஒரு அறிக்கையை அரசிடம் அன்றைக்கு கொடுத்தோம். இதெல்லாம் உள்ளடக்கிய புத்தகம்தான் எங்கே தமிழ் என்கின்ற இந்த தமிழ் தொடர்பாக தமிழின் தொடக்கத்திலிருந்து முடிவு கிடையாது. சங்க இலக்கியங்கள், தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு, எல்லா நூல்களும் எல்லாவற்றையும் எடுத்து குறிப்பாக தமிழ் ஆட்சி மொழி, பயிற்று மொழி, நீதிமொழி, நிர்வாக மொழி, இசைமொழி, இறைவனை வழிபடுகிற மொழியாக கூட நம் தமிழ் இல்லையே என்கின்ற அந்த மனக்குமுறலை கொட்டி இருக்கிறார் ஐயா. ஒவ்வொரு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டனும், தமிழ் தேசிய கள பணியாளனும், தமிழ் வளர்ச்சியிலே ஆர்வமும் அக்கறையும் உள்ள தமிழர்கள் ஒவ்வொரு தமிழனும் படிக்க வேண்டிய இந்த புத்தகம் எங்கே தமிழ், எழுதியவர் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா ச. ramadoss. இதனுடைய விலை 350 ரூபாய். 500 ரூபாய் கொடுக்கலாம், ஆனாலும் மக்களுக்கு எளிமையாக சென்று சேர வேண்டும் என்று ஐயா அவர்கள் ஒரு ரூபாய் 350 போட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தமிழனும் வாங்கி படிக்க வேண்டிய முதன்மையான நூல் எங்கே தமிழ் என்கின்ற நம்முடைய ஐயாவினுடைய நூல். அடுத்து சமூக நீதி கோட்பாடு தொடர்பா சுக்கா மிளகா சுதந்திரம் அக்கா வந்து அள்ளி தருவதற்குன்னு நம்முடைய பாவேந்தர் பாரதிதாசன் ஒரு தேசிய இனத்தின் விடுதலை தொடர்பான ஒரு பாடலை எழுதும்போது சுக்கா மிளகா சுதந்திரம் அக்கா வந்து அள்ளி தருவதற்கு ஒரு தலைப்பு. அந்த பாடல் அழகான பாடல், அருமையான பாடல், நல்ல தமிழ் பாடல். அந்த பாடலிலிருந்து ஐயா ஒரு சொல்லை எடுத்து சுக்கா மிளகா சமூக நீதி என்று அழகாக ஒரு புத்தகம், ஒரு மிக நீண்ட நெடிய சமூக நீதியின் வரலாறு. இதைத்தான் படிக்கணும். கம்யூனல் ஜீவோ அப்படின்னு தீக்காக்காரன் சொல்லுவான். நம்முடைய மதிப்புக்குரிய ஐயா கி வீரமணி ஒரு மணி நேரத்துக்கு மேல மேடையில் பேசுவார், கம்யூனல் ஜீவோ கம்யூனல் ஜீவோன்னு. என்ன கம்யூனல் ஜீவோ, வெங்காய ஜீவோ? ஒரு இலவும் கிடையாது.
நீதி கட்சி சமூக நீதியின் பிறப்பிடம் என்று சொல்லக்கூடிய தமிழகத்திலே சமூக நீதிக்காக தோன்றிய கட்சி காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்து 5 முறை தீர்மானம் கொண்டு வந்தார். கடைசியில் 1925 ஒரு நல்ல தமிழ் அறிஞர் காங்கிரஸ் கட்சிக்கு தலைமை தாங்கி நடந்த காஞ்சிபுரம் மாநாட்டிலே சமூக நீதிக்காக காங்கிரஸ் விலகினார். தந்தை பெரியார் என்று சொல்லுவாங்க. நிறைய செய்திகள் எடுத்து எடுத்து கொடுப்பார் நம்முடைய ஐயா வீரமணி. இது அவர் பின்பற்றக்கூடிய பிறங்கடைகள். ஆனால் சமூக நீதி தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் காக்கா கல்லேக்கர் குழுவிலிருந்து ஜவஹர்லால் நேரு அவர்களால் அமைக்கப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இதர சமூக மக்கள் என்று காக்கா கல்லேக்கர் குழு அறிக்கையிலிருந்து நம்முடைய சட்டநாதன் குழு, அம்பாசங்கர் குழு, வன்னியகுல மக்களுக்கான 1980 தொடங்கப்பட்ட சமூக நீதிக்கான போராட்ட வரலாறு, பேச்சுரை வரலாறு, கடைசியில் வன்னியர்களுக்கும் 108 சமூகங்களும் சேர்த்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலை உருவாக்கி பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலை பிரித்து ஐயா கலைஞர் 1989 ஐயாவையும் அழைத்து பேசி 20 விழுக்காடு கல்வியிலே வேலைவாய்ப்பில் இடப்பங்கீடு என்று சொன்ன 1980லிருந்து 87 வரை தமிழ்நாட்டில் சமூக நீதிக்காக வன்னியகுல நம்முடைய தமிழ் மக்கள் போராடிய அந்த போராட்ட வரலாறு, 7 நாள் சாலை மறியல் போராட்டம், லட்சக்கணக்கான தமிழர்கள் சிறை, சித்திரவதை, வீடு வாசல் தோட்டு துறவங்களை இழந்த வரலாறு, 21 பேர் உயிர் கொடை கொடுத்த இந்த சமூக நீதி கோட்பாட்டுக்கான நீண்ட நெடிய வரலாற்று அருமையான புத்தகம் சுக்கா மிளகா சமூக நீதி ஐயா படைத்திருக்கிறார். சமூக நீதி கோட்பாட்டிலே உண்மையான அக்கறையும் ஆர்வமும் நம்முடைய ஐயா ஆனைமுத்து அவர்கள் சொன்னது போல விகிதாச்சார இட பங்கீடு 100 விழுக்காடும் ஐயா அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், ஒரு தேங்காயை எடுத்து அதை விடலையாக போட்டால் அரை முறியும் கால் முறியும் சில துண்டுகளும் சிதறி ஓடும். அதில் சிலருக்கு அரை தேங்காய் கிடைத்து விடும், சிலருக்கு துண்டு துண்டுகளாக கிடைக்கும், சிலருக்கு ஓடு கூட கிடைக்காது. அப்படித்தான் இருக்கு இன்றைய சமூக நீதி கோட்பாடு. 69 இட பங்கீடு பட்டியல் பிரிவுக்கு பழங்குடியினருக்கு 18 கூட்டல் கோடு 1 19, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 20 விழுக்காடு, அதற்கு மேலே சொல்ல வேண்டாம், 69 விழுக்காடு தான். அப்படிப்பட்ட அந்த சமூக நீதி கோட்பாட்டின் அடி ஆணி வேறு முதல் ஆலமரமாக விரிந்து நிற்கிற இந்த போராட்ட வரலாறுகளை தெல்ல தெளிவாக தெள்ளு தமிழில் அழகாக படிப்பதற்கு எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையிலே காக்கா கல்லேக்கர் குழு முதல் ஐயா கலைஞர் அவர்கள் 109 சமூகங்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்கின்ற பட்டியலை உருவாக்கி அதில் வன்னியகுல மக்களையும் சேர்த்து தான் பிறந்த இசை வேளாளர் சமுதாயத்தை நுழைத்து அது 20 விழுக்காடு கொடுத்த அந்த வரலாறு, நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த 10.5 விழுக்காடு. இந்த கோட்பாடுகளை முழுமையாக இந்த சமூக நீதி கல்வியிலையும் வேலைவாய்ப்பிலும் இடப்பங்கீடு தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டும், இந்திய மக்களுக்கு கிடைக்க வேண்டும், இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு எப்படிப்பட்ட நம்முடைய மண்டல் குழு பரிந்துரையை சமூக நீதி காவலர் என்று சொல்லக்கூடிய மறைந்த தலைமை அமைச்சர் VP Singh காலத்திலே கொண்டு வந்து பிறகு 2004 2009 காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணியில் இருந்து அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த அந்த காலகட்டத்தில் அம்மையார் சோனியா காந்தியிடமும் அன்றைய தலைமை அமைச்சர் மன்மோகன் சிங்கிடம் வலியுறுத்தி இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 27 விழுக்காடு அந்த இடப்பங்கீடு என்கின்ற மிக பேர் ஈட்டமான நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் ஈட்டி தந்த அந்த சமூக நீதி உரிமை, பேரீட்டம் என்றால் பெரும் சாதனை என்று சொல்லக்கூடிய அந்த சாதனையை சாதித்த நம்முடைய சமூக நீதி காவலர் சமநீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் எழுதிய சுக்கா மிளகா சமூக நீதி ஒரு மிக நீண்ட நெடிய வரலாறு என்கின்ற இந்த புத்தகத்தை அனைத்து தமிழர்களும் படிக்க வேண்டும். மூன்றாவதாக, போர்கள் ஓய்வதில்லை. நிறைய செய்திகளை சுருக்கம் சுருக்கமாக 2 பக்கத்துக்கு மிகாமல் 1.25 பக்கம் 1.5 பக்கமாக ஐயா அவர்கள் வரலாற்று குறிப்புகளை ஒவ்வொரு பேச்சாளனும், அது எந்த கட்சி பேச்சாளனும் இருக்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த பேச்சாளர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் மட்டுமே, மருத்துவர் ஐயாவை பின்பற்றக்கூடிய பாட்டாளி சொந்தங்கள் மட்டுமே படிக்க வேண்டும் என்பது அல்ல. மேடையிலே பேசக்கூடிய மொழி, இனம், நாடு, வரலாறு, சமூக நீதி, மார்க்சிய சிந்தனை, அம்பேத்கரிய சிந்தனை, தமிழ் தேசிய வரலாறு இவற்றையெல்லாம் படிக்கக்கூடிய, பேசக்கூடிய, எழுதக்கூடிய அனைத்து தமிழர்களும் படிக்க வேண்டிய ஒரு அருமையான புத்தகம் போர்கள் ஓய்வதில்லை. 50 ஆண்டு கால தமிழ்நாட்டு அரசியல் வரலாறு இதுல அடங்கியிருக்கு. வேற 500 புத்தகத்தை படிக்கணும். 500 புத்தகங்களை படித்தால் எவ்வளவு செய்திகளை நம்ம திரட்ட முடியுமோ அந்த செய்திகளை அருமையான இந்த ஒற்றை புத்தகத்தில் ஐயா படைத்து விட்டார். இதை படித்தால் போதும், 3 மணி நேரம் பேசலாம். 50 ஆண்டுகால தமிழக அரசியல் வரலாற்றை, சமூக நீதி கோட்பாட்டு வரலாற்றை, மொழி, இனம், நாடு என்கின்ற அந்த கோட்பாட்டின் அடிப்படையிலே 3 மணி நேரம் இடைவிடாமல் பேசக்கூடிய சரக்குகளை நிறைய ஐயா கொடுத்தார். சரக்குன்னா வேற எதுவும் நினைச்சிடாதீங்க. ஐயா அந்த சரக்குக்கு எதிரான மிகப்பெரிய போராளி, பலகட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. அது பற்றி வேறொரு தளத்திலே பேசுவோம். அறிவு கூறுகளான சரக்குகள். இந்த போர்கள் ஓய்வதில்லை. அப்ப என்றைக்கு போர் ஓயும், என்றைக்கு அமைதி திரும்பும் என்றால் ஐயாவுடைய கூற்றுப்படி, ஆனைமுத்து ஐயா அவருடைய கோட்பாட்டின்படி விகிதாச்சார பங்கீடு பிராமண சமுதாயத்திற்கும் அவர்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப 3 விழுக்காடு கொடுத்து விடுவோம், எல்லா துறையிலும் கொடுத்து விடுவோம், எல்லா சமூக மக்களுக்கும் சமமான இடப்பங்கீடு அவரவர் மக்கள் தொகைக்கு ஏற்ப சாதிவாரி குடிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்த அந்த கணக்கின் அடிப்படையிலே வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயாவுடைய சமூக நீதி கோட்பாட்டின் இறுதி இலக்கு. அந்த வரலாற்று எல்லாம் இந்த புத்தகத்தை. ஆக போர்கள் ஓய்வதில்லை, சுக்கா மிளகா சமூக நீதி, தமிழ் எங்கே, இந்த மூன்று புத்தகத்தில் எல்லாம் அடக்கம். இந்த மூன்று புத்தகங்களையும் எல்லோரும் படிக்க வேண்டும். அனைத்து அரசியல் கட்சி தொண்டர்களும் படிக்க வேண்டும். மேடையில் பேசக்கூடியவர்கள் கட்சி சார்பிலையும் பேசலாம், பட்டிமன்றத்திலையும் பேசலாம், வழக்காடு மன்றத்திலையும் பேசலாம். மேடை பேச்சுக்கு மெருகேற்றியவர் அறிஞர் அண்ணா. அண்ணாவை மதிக்கக்கூடியவர் நம்முடைய ஐயா. நமக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடு அண்ணா மீது இருக்கு, அது வேற செய்தி. ஆனால் அறிஞர் அண்ணாவை மதித்து போற்றக்கூடிய நிலையில் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த அடிப்படையிலே மேடை பேச்சுக்கு மெருகேற்றியவர் அறிஞர் அண்ணா என்று சொல்லக்கூடிய அண்ணாவை பின்பற்றி தான் நிறைய பேச்சாளர்கள் அந்த காலத்தில் மாலை நேர கல்லூரிகள் என்று சொல்லுவாங்க திராவிட முன்னேற்ற கழக மேடைகளை. நாவலர் நெடுஞ்செழியன், கலைஞர் மு. கருணாநிதி, சத்தியவாணி முத்து, என்.வி. நடராஜன், சொல்லின் செல்வர் சம்பத்து, கே.ஏ. மதியழகன், இப்படி ஆயிரக்கணக்கான பேச்சாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு பிறகுதான் மற்ற கட்சிகள். இப்படி எல்லா கட்சியும் சேர்ந்த மேடை பேச்சாளர்கள், எழுத்து ஊடகங்களில் எழுதக்கூடிய எழுத்தாளர்கள், அரசியல் பேசக்கூடிய அனைத்து தமிழர்களும் படிக்கக்கூடிய முத்தான மூன்று நூல்கள் தான் எங்கே தமிழ், சுக்கா மிளகா சமூக நீதி, போர்கள் ஓய்வதில்லை. இந்த நூல்களை குறிப்பாக யார் படிக்கிறாங்களோ இல்லையோ, எல்லோருக்கும் தான், நல்லோருக்கும் பெய்யும் மழை எல்லோருக்கும் என்று சொல்வது போல எல்லோருக்காகவும் தான், அனைத்து தமிழர்களுக்காகவும் தான் இந்த முத்தான மூன்று நூல்களை ஐயா படைத்திருக்கிறார். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு தொண்டனுடைய வீட்டிலையும் இந்த முத்தான மூன்று நூல்களும் இருக்க வேண்டும், இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நம்முடைய Erithanal வாயிலாக முதல் முதலாக நூல் திறனாய்வில்லை, நூல் பரிந்துரை என்கின்ற அடிப்படையிலே நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் எழுதிய இந்த மூன்று நூல்களையும் உங்கள் முன்னால் அறிமுகப்படுத்தி, வாங்குங்கள், வாங்கி படியுங்கள், அறிவு கூறுகளை எடுத்து நம்முடைய மூளைக்குள் செலுத்துங்கள். ஐயா அவர்கள் அள்ளி அள்ளி தந்திருக்கக்கூடிய அந்த தமிழ் உணர்வு, சமூக நீதி, தமிழ்நாட்டின் உரிமை வேட்கை, மனித உரிமைகள், இயற்கை வளங்களை பாதுகாக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய அரசியல் உரிமைகள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அனைத்தையும் பெற்று அறிவார்ந்த தமிழனாக அணிதிரண்டு வருக பாட்டாளி சொந்தங்களே என்கின்ற அன்பான வேண்டுகோளை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தலைவர்களுக்கும் வேண்டுகோளாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.